உலகத்தில் இந்தியாவில் மட்டும்தான் ஃப்ரீபீஸ் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தா எல்லா இடங்களிலும் ரெண்டாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு இனாம், தீபாவளி பண்டிகை இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். உலகம் முழுவதும் அல்ல, இந்தியாவில். இப்போ பீகாரில் கூட அண்மையில் நடைபெற்ற தேர்தலில் பத்தாயிரம் ரூபாயை அந்த அரசு கொடுத்தது. எலெக்ஷன் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஈச் ஒவ்வொரு வாக்காளர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ண நிலையை நாம் பீகாரிலும் பார்த்தோம். இது ஒரு பெரிய எஃபெக்டை ஏற்படுத்துறது. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு, எலெக்ஷன்ல தோல்வியை கண்டவர்கள் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு இந்த ஃப்ரீபீஸ் அல்லது மக்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்புல இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டால் நமக்கு வரும் அப்படின்ட்டு எல்லா கட்சிகளும் எதிர்பார்க்கிறது. இந்த நிலையில பீகார்ல மட்டும்தானா, தமிழ்நாட்டில் மட்டும்தானா? இல்லை. ட்ரம்புடைய பிராமிஸ்ல இதே மாதிரி அமெரிக்காவில் ரெண்டாயிரம் டாலர்களை அவர் அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபாய் போலவே அமெரிக்காவில் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்கார். இங்கே அப்படித்தானே நாம சொல்லிட்டு இருக்கோம். இதன் கூடுதல் இந்த திட்டத்தின் அடிப்படையில் இருநூத்தி நாற்பது பில்லியன் மட்டுமே, ஆனால் ரெண்டாயிரம் திட்டத்திற்கு நானூற்றி ஐம்பது பில்லியன் வேண்டும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இதை ஒரு பைத்தியக்காரத்தனமான திட்டம் என பொருளாதார அறிஞர்கள் அமெரிக்காவில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அங்கே ஒரு திட்டத்தை அறிவித்து ஒப்புதல் வாங்கித்தான் செயல்படுத்த முடியும். இந்தியாவில் அப்படி இல்லை. அனௌன்ஸ் பண்ணலாம், அதற்கு சட்டமன்றத்திலோ அல்லது ராஜ்யசபாவிலோ பார்லிமெண்ட்லையோ அனுமதி இல்லை. ஆனால் இங்கே அனுமதி வாங்கணும் அமெரிக்காவில். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் டாலர் வழங்குவதாக முன்மொழிந்தா இந்த பணம் அவரது நிர்வாகம் விதித்த புதிய டாக்ஸ் மூலம் ஈட்டப்படும் வருவாயிலிருந்து வழங்கப்படுறதாக donald trump தெரிவித்தார். இது ஒரு கனவு திட்டத்தின் நடைமுறை சாத்தியம். அந்த செலவு மற்றும் பொருளாதார தாக்கம் குறித்தும் எக்ஸ்பர்ட்ஸ், எக்கனாமிஸ்ட் பல கேள்விகளை தற்போது அமெரிக்காவில் எழுப்பி வருகிறார்கள். வாழ்க்கை செலவு உயர்வு மற்றும் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விசாரணை குறித்த ட்ரம்பினுடைய கையாளுதல்ல அமெரிக்கர்கள் தற்போது ரொம்ப அதிருப்தி ஆயிட்டாங்க. அதன் விளைவுதான் நியூயார்க் மற்றும் பல இடங்கள்ல தோல்வியை சந்தித்தது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதவிக்கு வந்த அமெரிக்க அதிபர் எட்டு மாதத்தில் மிகப்பெரிய தோல்வியை அவர் சந்தித்திருப்பது அவருடைய பாலிசி, அவருடைய பேச்சுக்கள் இந்த நிலையை உறுதிப்படுத்துது. இந்த நிலையில் வாழ்க்கை செலவு உயர்வு மற்றும் நாம் சொன்ன மாதிரி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விசாரணை அமெரிக்க அதிபர் கையாளுதல்ல தான் அதிருப்தி என்றாலும் அவரது செல்வாக்கு முப்பத்தெட்டு சதவீதமாக குறைஞ்சிச்சு. அதையும் நாம கவனத்தில் எடுத்துக்கணும். இதை கருத்தில் கொண்டே அதிபர் ட்ரம்ப் இந்தியாவில் பிரபலமாக இருக்கும் இலவச திட்டங்களைப் போல் கட்டண பங்கு என்ற பெயரில் ரூபாய் ரெண்டாயிரம் டாலரை அமெரிக்கர்களுக்கு வழங்க திட்டமிட்டிருக்கார். இதற்காக கூடிய செலவு நானூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் வரை இருக்கலாம். இப்போ நூறு பில்லியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டு லட்சம் கோடி. இப்போ நானூற்றி ஐம்பது பில்லியன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் கோடி அளவிற்கு மதிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிதியாண்டில் இப்பொழுது trump நிர்வாகத்தில் புதிய வரிகளின் மூலம் இருநூத்தி நாற்பது பில்லியன் டாலரை மட்டுமே ஈட்டும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. திட்டத்தின் மொத்த செலவில் பாதி மட்டுமே வரியாக கிடைக்கும். நானூற்றி ஐம்பது, ஆனால் டாக்ஸ் மூலம் america வுக்கு கிடைக்கிறது இருநூற்றி நாற்பது, கிட்டத்தட்ட பாதி. இந்த வரி கட்டண வருவாயை கடன் குறைப்பு, ஃபார்மர்ஸ் நிவாரணம் போன்ற வேறு பல நோக்கங்களுக்கும் பயன்படுத்த போவதாக trump முன்னதாக கூறியிருந்தார். தற்போது மொத்த வருவாயும் இந்த பங்கு தொகைக்கே போதாது என்ற நிலை இப்போது america வில் உருவாகி இருக்கிறது. ரெண்டாயிரம் டாலர் செக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் நடுப்பகுதியில் வழங்கப்படலாம் என்று donald trump தெரிவித்த கருத்திற்கு america வினுடைய பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ், அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன் இதற்கு காங்கிரசுடைய ஒப்புதல் அளிக்கும் சட்டம் தேவை என தெரிவித்திருக்கிறார். இது நிச்சயம் நடக்குமா? trump தனது சமூக ஊடக பதிவில் அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு இந்த பங்கு தொகை வழங்கப்படாது என்று தெரிவித்தார். எனினும் குறிப்பிட்ட வருமான வரம்பு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் ஆய்வறிக்கையின்படி ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டாலருக்கு குறைவாக ஈட்டும் ஒவ்வொரு தனிநபருக்கும் இந்த பங்கு வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இது திட்டம் குறித்த அறிவிப்பு மிக முக்கியமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தில் அடுத்த வருஷம் இடைத்தேர்தல்களுக்கு சற்று முன்னதாகவே வந்துள்ளது. இது விலைவாசி உயர்வால் சிரமப்படும் வாக்காளர்களை கவர்ந்து ட்ரம்பின் சரிந்து வரும் செல்வாக்கை புதுப்பிப்பதற்காக நேரடியாக பணிப்பரிமாற்றம், பணப்பரிமாற்றம் என்ற அரசியல் யுக்தியாகவும் பார்க்கப்படுகிறது. அமெரிக்கர்களுடைய வாங்கும் சக்தியை உயர்த்தும் நோக்கில் முன்வைக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் இந்த திட்டம் அதன் பெரும் செலவு, குறைவான வரி வருவாய், சட்ட சிக்கல் காரணமாக நடைமுறைக்கு வருவது ரொம்ப சவாலான காரியங்க அப்படின்னு சொல்றாங்க அரசியல் மற்றும் பொருளாதார நிபுணர்கள். இதுல நமக்கு ஏற்படுகிற ஒரு பெரிய விசேஷம், ஒரு பெரிய எழுச்சி, ஒரு பெரிய கலோபரம் என்னன்னா, திராவிட இயக்கங்கள் கொடுத்த இந்த ஃப்ரீபீஸ் திட்டங்களை பாரதிய ஜனதா கடுமையாக கண்டித்தார்கள். இலவசமே கூடாது, இந்தியாவில் இலவசமே கூடாது. ஆனால் இலவசங்களை அதிகமாக கொடுக்கும் பாரதிய ஜனதா இன்றைக்கு இந்தியா முழுவதும் அதன் கூட்டணிகள் இலவசங்களை அறிவிப்பாகவும் தேர்தல் வாக்குறுதிகளாகவும் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி பீகார் தேர்தலில் சற்று முன்னர், சற்று சில வாரங்களுக்கு முன்பு பத்தாயிரம் ரூபாயை அறிவிப்பு செய்தார்கள். அது பெரிய வெற்றியை கொடுத்ததாக இன்றைக்கு அனைத்து தரப்பிலும் இன்றைக்கு அரசியல் ஆய்வாளர்களாலும் பெரிய குறை வைக்கப்படுகிறது. அந்த நிலையில இந்த வியாதி அல்லது இந்த கிருமி அல்லது இந்த வைரஸ் தமிழ்நாட்டிலிருந்து பரவி, அதாவது ஃப்ரீபீஸ் என்கின்ற வைரஸ் தமிழ்நாட்டிலிருந்து பரவி கொஞ்சம் கொஞ்சமாக அது வட இந்தியாவை மையம் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது கடலோரமாக ஊடுருவி வான் பரப்பிலே பரவி விரவி அப்படியே அமெரிக்காவை அது தற்போது மையம் கொண்டிருக்கிறதா? Donald trump சொல்றது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த செய்தியில நாம பார்க்கிறது என்னன்னா, இதே நிலை, அதாவது குறிப்பாக நாம சொன்னா இதே நிலை அமெரிக்காவில் அடுத்த ஆண்டு தேர்தலுக்கு பயன்படும் அப்படிங்கிறதான் ஒரு ஷாக் நியூஸ். இந்தியாவிலிருந்து அமெரிக்க அதிபர் இடைத்தேர்தல்களுக்கு முன்பு இந்த யுக்தியை காப்பி பண்ணியிருக்கிறார். அவருக்கு சாத்தியம் அளிக்குமா? தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.